ஜோதிட நண்பர்களுக்கு நான் என் பணிவான வணக்கம். ஒன்று ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமைக்கான ராசிக்கான பலன்களை காணலாம். மே மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு பழைய பழைய நினைவுகளில் மூழ்கி இருப்பீர்கள், அமைதி தேவை. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் உற்சாகத்தை தரும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் பேச்சால் மற்றவர்களை கவரும் நாள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தாருடன் மகிழ்ச்சிய மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடுவீர்கள். சிம்மம் ராசியில் பிறந்தவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற கவலைகளை தவிர்த்து நிதானமாக இருக்கவும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சமூக வலைத்தளங்கள் மூலம் நல்ல செய்தி வரும், வந்து சேரும். விருச்சிகம் ராசியில் உள்ளவர்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகளை செய்து மகிழ்வீர்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் மனதிற்கு நிம்மதி தரும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சற்றும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாள். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு தெளிவான சிந்தனையால் சிக்கல்களை தீர்ப்பீர்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் பயணங்களால் புதிய அனுபவம் கிடைக்கும். இந்த பலன்கள் யாவும் பொதுவான பலன்களை தவிர நிரந்தர பலன்கள் இல்லை. ஏனென்றால் ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்து அந்த ராசி அதிபதி பெற்ற சாரம் மற்றும் அந்த ராசி அதிபதியின் ராசி அதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பார்த்துதான் முழுமையான பலன்களை தீர்மானிக்க வேண்டும். இது வந்து பொதுவான பலன்கள் தான். இந்த நேரம் இந்த நாள் இப்போ எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்த்தோம். இதே போல் மேன்மேலும் வீடியோக்கள் வந்து இந்த சேனலில் வரும். தினமும் ராசி பலன்கள் வரும். அதே இதை வந்து நண்பர்களாக நீங்கள் பார்த்து மகிழலாம். அதே போல் இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவர் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யவும் மற்றும் கமெண்டில் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். என்னுடைய நீங்கள் கமெண்டில் கேட்க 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 கொஞ்சம் கூச்சப்பட்டால் கண்டிப்பாக வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். ஏழு எட்டு ஒன்பது இரண்டு நான்கு ஆறு ஏழு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு வந்து உங்களுடைய எந்த கேள்விகளை வேண்டுமானாலும் கேட்கலாம். அதற்கு அதற்கான பதில் வந்து கண்டிப்பாக உடனடியாக தரப்படும். இதற்கு எந்தவித கட்டணமும் வசூலிக்கப்படாது. அதே போல் ஜாதகத்தில் எந்த கிரகம் கெட்டுள்ளதோ அந்த கிரகத்திற்கு உண்டான பரிகாரங்களும் இலவசமாக வழங்கப்படும். அதற்குண்டான கோவில்களும் வழங்கப்படும். நீங்கள் சென்று அங்கு மனதார இறைவனை அல்லது சித்தரை பிரார்த்திப்பதன் மூலம் உங்களுடைய துன்பங்களிலிருந்து விடுபட்டு நல்வாழ்க்கை வாழலாம். அதனால் இந்த ஜோதிட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.